மதுரைக்கு ஃபேமஸான எத்தனை வெரைட்டியான டிஷ் இருந்தாலும் மதுரை முட்டை மாசை அடிச்சுக்க முடியாது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு பேன் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை ரெண்டு கொத்து, பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குது, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகு ஜீரகம் ரெண்டையும் நான் ஒன்றா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு அரை டீஸ்பூன். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னொரு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம். கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். அதை மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, பெரிய வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணது அது சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு. இந்த மாதிரி வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். இந்த மாதிரி கொத்து பரோட்டா கொத்துறாப்புல நல்லா கொத்தி எடுத்துக்கணும். தோசைக்கல்லில் செய்யலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பேன்லேயே செஞ்சுக்கலாம். ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். நான் முட்டையை சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். சவுண்டு சும்மா அதிரும் இந்த ரெசிபி அப்படி. கொத்தமல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். மாசான மதுரை முட்டை மாஸ் ரெடி. சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.